அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி ஆனி ஐந்து, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று அஷ்டமி. அதே போல் மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தொன்று வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று காலை எட்டு ஐம்பத்தெட்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடித்தா பார்த்து தான் வண்டியே எடுக்கணும். நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராசம் அது வேலையை கண்டிப்பாக செய்யும். அதே போல் அலுவலக தொலைதூரம் அலுவலகத்துக்கு செல்றவங்களும் எங்கன்னா தொலைதூரம் பயணம் செல்ல வேண்டியது இருந்தால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா பாதுகாப்பாக நீங்கள் போய் சேரலாம். இல்லைன்னா தடங்கல்கள், இப்போ அர்ஜென்ட்டாக போகிறதுக்கு ஊருக்கு கிளம்புறீங்க, ட்ரெயின் கரெக்டாக இப்போ ஒரு எட்டு மணி ட்ரெயின்னு வச்சுங்க. நீங்கள் ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனீங்கன்னா அங்கே இப்போ அங்கங்கே டிராஃபிக் ஆகி நின்றுட்டு உங்களுக்கு பதட்டம் அதிகமாகிடும். அதனால் எட்டு மணிக்கு கிளம்புறவங்க ஆறு மணிக்கு கிளம்புனீங்கன்னா நீங்கள் எட்டு மணிக்கு சரியாக அதுக்குள்ளே நீங்கள் பதட்டம் இல்லாமல் போய் சேர்ந்துடலாம். ஏன்னா சந்திராசனம் தடுங்களை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது டு ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு. அதே போல் குழந்தை இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டம்மா தலைக்கு குளிச்சிலேருந்து பன்னிரெண்டாம் நாள் பதினைந்தாம் நாள், பதினாறாம் நாள், பதினெட்டாம் நாள். இந்த நாள்லாம் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் மிக எளிதில் கிடைச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடியே இணையக்கூடாது, இந்த நாள் முடிந்த பிறகும் இணையக்கூடாது. இந்த குறிப்பிட்ட இந்த நாளில் ஒண்டி இணைந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒரு வருடத்துக்குள் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் கருமுட்டைகள் முழு வளர்ச்சி அடைந்திருக்கும். விஞ்ஞானமும் அதுதான் சொல்லுது, ஜோதிட நூலும் அதுதான் சொல்லுது. பயன்படுத்தி பாருங்கள். குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கணவன் மனைவி இணையக்குள்ள மனதில் எந்த கஷ்டமும் இல்லாமல் முழு மனதுடன் முழு சந்தோஷத்துடன் இணைய வேண்டும். அதே போல் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்க முருகப்பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இறைவா எங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு மனதில் எந்தவித தீய எண்ணமும் இல்லாமல் மனது தூய்மையோடு கணவன் மனைவி இணைந்தாங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் அவங்களால் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ராவுகாலம் மதியம் ஒன் ஒன்று முப்பதுலேருந்து மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒம்பது டு பத்து முப்பது, சூலம் வந்து தெற்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த குளிகை டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது தீவினையே ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த சூழல்னா விளக்கேற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது இன்று தெற்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் அப்போதுதான் உங்களுக்கு அந்த பலன் வந்து நீங்கள் வேண்டக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ராசி பலனை பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் சிக்கனத்தோடு நீங்கள் இருந்து இந்த நாளை செலவழிக்கணும். இல்லை சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா இன்று ஆகக்கூடிய செலவுகள் திரும்பி வராது, அது போல் வரும். கூட இருக்க நண்பர்களே உதவிக்கு பணம் வைப்பாங்க, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது திருப்பி வர்றது மிகவும் கஷ்டம். அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமையாக இருக்குது. நற்செய்திகள் வீடு தெரு வீடு தேடி வரக்கூடிய நாள், ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். உள்ள மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்திலே அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும், அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் பரிசும் பாராட்டுகளும் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. இந்த நாளை நீங்கள் மிகவும் கவனமாக தான் செலவழிக்கணும். அதுக்கு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னாவே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக சென்றோம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பாக இருக்குது. ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் நீங்கள் முயற்சி எடுத்து ஏதாவது ஒரு புது வேலையை நீங்கள் தொடங்கினாலும் இல்லை புதிதாக எந்த முயற்சி செய்தாலும் இது உங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு நல்லதே செய்யும். அற்புதமான நாள். இந்த நாளை முயற்சித்து பாருங்கள், சிறப்பாக அமையும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய அனுதாபம், ஆதாயம், ஆதரவு எதிர்பார்க்கக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லணும். ஏன்னா அதே போல் வண்டியை இயக்கி கொண்டு எக்காரத்து கொண்டும் மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. அடுத்தவருடைய ஆதரவும் அனுதாபம்னா இது போல் விபத்துகளை விபத்துகளை நம்மளுக்கு ஏற்படுத்தி அடுத்தவங்களுடைய அனுதாபத்தையும் ஆதரவையும் ஏற்படுத்த வச்சிடும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் இன்று நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே போல் விரயங்களும் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். மிகவும் சிறப்பான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். மிகவும் சிறப்பான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான உடல அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத விரயங்களும் மன கஷ்டங்களும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, கவனம் தேவை, கருத்தில் கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரிவடையும் நாள். சிறப்பான நாள். நண்பர்களிடத்தில் இன்று பொழுதை கழிப்பீர்கள். அதே போல பாலிய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அதே போல உங்களுடைய நட்பு வட்டாரமும் இன்று சிறப்பாக இருக்கும். அவங்கக்கிட்ட பேசி உங்கள் மனதில் இருக்க குறைகள்லாம் சொல்லி ஆனந்தமாக இந்த நாளை நீங்கள் வந்து கழிப்பீர்கள். தனுசு ராசிக்கு முழுக்க முழுக்க நண்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய நாள், கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பாக இருக்குது. இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இது சிறு தொழில் செய்கிறவங்க தக்காளி, வெங்காயம், காய்கறிகள், கீரை டீ கடை இது போல் வச்சுருக்கீங்களா? இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் மிகவும் அற்புதமான நாள், சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வந்து உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே போல் மகிழ்ச்சியும் கொடுக்கும். மிகவும் சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள் வரும். அதே போல் விரயங்கள் ஏற்படும், பகைகள் ஏற்படும். அதனால் கவனம் தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. இன்று முழுவதும் அமைதி காத்து சாந்தமாக இருங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தவிர்த்துடலாம். கணவன் மனைவிடையே பிரிவினையும் பிரச்சனையும் சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மனைவி எதனா பேசினாலும் கணவன் அமைதியாக இருக்கணும், கணவன் எதனா பேசினாலும் மனைவி அமைதியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில் இரு இருவருக்கும் பிரிவினையை ஏற்படுத்திவிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் கவனம் தேவை. இப்போ இந்த சிம்ம ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.